டேய் வேலைக்கு டைம் ஆகுது, என்னடா ஸ்லோவாக நடந்து வந்துனுக்குற?
வரேண்ணா வரேண்ணா. ஓனர்.
ஓனர்.
இல்லைப்பா, நீங்கள் தான் ஓனர், உங்கள் இஷ்டத்துக்கு வரீங்கல்ல.
இல்லை ஓனர், நைட்லாம் சரியாக தூங்கலை, தங்கத்துக்கும் எதுவும் வீடு இல்லை, அதான் ஓனர் லேட் ஆயிடுச்சு.
உங்கெல்லாம் வேலைக்கு வச்சான் பாரு, அவனை சொல்லணும். போய் இருக்கிற வேலையை செய்யுங்க.
சரிங்க ஓனர்.
ஆ வாங்க வாங்க, ரைட்டு வாங்க ரைட்டு வாங்க, பார்த்து பார்த்து சிந்தாமல் கொட்டுங்க.
டேய் மழை வருது பாரு, நனையாத வா, ஓரமாக நிற்கலாம்.
ஆ சரிண்ணா.
வாடா வாடா, மேலே ஏறி, எவ்வளோ மழை பெய்யுது பாரு.
ஏய் கீழே இறங்கடா, எதுக்குடா கடவுள வரீங்க?
இல்லை ஓனர், ரொம்ப மழை பெய்யுது அதான்.
அதுக்குன்னு வேலையை பாதியிலே விட்டு வருவீங்களா? இன்னொரு லாரி வருது, அதுக்கு லோடில் ஏற்றணும், போய் கல்ல ஏற்று வைங்கடா.
சரிங்க ஓனர்.
அண்ணா இந்த ஓனர் ரொம்ப கொடுமை பத்துறாருல்ல.
ஆமாண்டா.
சற்று நேரம் கழித்து.
ஆ போயிட்டு வாங்கண்ணா போயிட்டு வாங்கண்ணா. டேய் அதான் லோடு ஏற்றி அமிச்சாச்சுல, ஓனர்கிட்ட சொல்லி வீட்டுக்கு கிளம்பலாம்.
சரி வாண்ணா கேட்கலாம்.
டேய் நாலுலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு வர தேவையில்ல, உங்களுக்கு பதில் ரெண்டு புது ஆளுங்களை வேலைக்கு வச்சிட்டேன்.
ஓனர் ஏன் ஓனர்?
நீங்கள் என்னடா நாய்ங்களா என்ன கேள்வி கேட்குறது?
இல்லை ஓனர், நாங்களே ஊர் நாட்டிலேருந்து பிழைக்க வந்திருக்கோம் ஓனர்.
அதுக்குன்னு இவனுங்க ஊர் நாட்டிலேருந்து பொட்டி படிக்கலாம் தூக்கி கிளம்பி வந்துருவானுங்களா? நாங்கள் இவனுங்களை பெரிய ஆளாக்கி விடணுமா? ஓரமாக போங்கடா நாய்ங்களா.
நான் இந்த வேலையில் இருக்கும்போது நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்து போயிடும்னு நினச்சோம். இப்போ அந்த வேலையும் கை விட்டு போயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா.
சரி அதெல்லாம் கூட ஒரு நம்ம வயிற்று பசி போகிறது கூட நம்மகிட்ட இப்போ சரியான வருமானம் இல்லையேடா.
பேசாமல் நம்ம ஷூ பாலிஷ் கடையாக போட்டுடலாமாண்ணா?
சரி அப்போ நம்ம நாளைலேருந்து ஷூ பாலிஷ் போகிற கடையாக வச்சிடலாம்டா.